Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான கேரளா ஸ்பெஷல் மத்தி மிளகு கறிங்க. இதோட டேஸ்ட் வந்து செம்மையா இருக்குங்க. கேரளா ஸ்டைலில் அடிப்பொலியா இருக்கும். வாங்க இப்போ மத்தி மிளகு கறி எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இதோட ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான மத்தி மிளகு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ மத்தி மீன் நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சைட்லலாம் கீறி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு கேரளா ஸ்டைலில் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடம்புளியை எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே பூண்டு ஒரு பத்து பல், ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் காரத்துக்கு ரெண்டு, கருவேப்பிலை. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அடித்து போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த கொடம்புளியை அப்படியே தண்ணியோட இதில் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் மத்தி மீனை இதில் போட்டுக்கோங்க. இப்போ மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் நல்லா வெந்து வரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ மீன் நல்லாவே வெந்துருச்சுங்க. குழம்புமே நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான கேரளா ஸ்டைலில் மத்தி மீன் மிளகு கறி சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. நான் மொதல் நாள் நைட்டு வச்ச குழம்ப மறுநாள் காலையில் தாங்க சாப்பிட்டோம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களுமே இதை மாதிரி கேரளா ஸ்டைலில் மத்தி மீன் மிளகு கறி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு டேஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.